பூமியின் பிரமிக்க வைக்கும் காவியம் நாநூற்று ஐம்பத்து நான்கு கோடி ஆண்டுகளின் பயணம். ஒவ்வொரு இரவும் நாம் வானத்து நட்சத்திரங்களை ஆச்சரியத்துடன் பார்க்கிறோம். இந்த மாபெரும் பிரபஞ்சத்தில் நமது இடம் என்னவென்று எண்ணிப் பார்க்கிறோம். ஆனால் இந்த கோள்களுக்கும் விண்மீன்களுக்கும் நடுவே நடக்கும் அத்தனை கதைகளையும் விட மிகவும் நம்ப முடியாத உணர்ச்சிமிக்க காவியம் ஒன்று இங்கேயே நம் பூமியில்தான் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அது சும்மா ஒரு கதையல்ல. நாநூற்று ஐம்பத்து நான்கு ஆண்டுகள் நீண்டு விரிந்த ஒரு மகத்தான சகாப்தம். உயிரற்ற ஒரு பாறைத் துகளை இன்று நாம் வீடு என்று அழைத்து நேசிக்கும் இந்த துடிப்பான நீல நிற கிரகமாக அது மாற்றிய கதை. நமது பூமியின் பயணம் ஒரு கடும் குழப்பத்தில் தொடங்குகிறது. பிரபஞ்சத்தின் ஒரு மூலையில் சுழன்று கொண்டிருந்த ஒரு அண்ட மேகத்தில் ஈர்ப்பு விசை தூசி மற்றும் வாயுக்களை தன் பக்கம் இழுத்தது. இந்தச் சுழலும் வட்டின் மையத்தில் மாபெரும் அணு இணைவு நிகழ்வு தொடங்கி நமது சூரியன் பற்றிக் கொண்டது. எஞ்சியிருந்த பாறைத் துகள்கள், பனிக்கட்டிகள் ஆகியவை மோதி ஒன்றிணைந்து ஆரம்பத்தில் ஒரு நெருப்புக் கோளமாக உருகிய நிலையில் இருந்த பூமியை உருவாக்கின. அது எரிமலைகளாலும் விண்கல் தாக்குதல்களாலும் இடைவிடாமல் உருமாறிக்கொண்டே இருந்தது. இந்த வன்முறை நிறைந்த காலகட்டத்தில்தான் ஒரு மாபெரும் சம்பவம் நிகழ்ந்தது. தியா என பெயரிடப்பட்ட செவ்வாய் கிரகம் அளவுள்ள ஒரு பொருள் இளம் பூமியின் மீது மோதியது. இந்த கோர மோதலில் சிதறிய உருகிய பாறைத் துண்டுகள் விண்வெளியில் சுழன்று ஒன்றிணைந்து நமக்கு இரவில் ஒளியூட்டும் சந்திரனை உருவாக்கின. இந்த மோதல்களும் எரிமலைச் செயல்பாடுகளும் ஓய்ந்தபோது பூமி மெதுவாக குளிர்ந்தது. நச்சுத்தன்மையுள்ள அடர்ந்த வளிமண்டலம் ஆவியாக, இறுதியாக வளிமண்டல நீராவி குளிர்ந்து மழையாகப் பொழிந்தது. இப்படி பொழிந்த கோடிக்கணக்கான வருட மழையின் விளைவாகவே முதல் கடல்கள் உருவாகின. இது நீர்க்கோளத்தின் பிறப்பைக் குறித்தது. சுமார் முன்னூற்று எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆழமான இருண்ட கடல்களின் வேதியியல் கலவையில் ஒரு அதிசயம் நடந்தது. வாழ்க்கை தோன்றியது. கண்ணுக்குத் தெரியாத சிறிய ஒற்றை செல் உயிரினங்களான புரோகேரியோட்டுகள் வடிவத்தில் முதல் உயிர் அரும்பியது. அடுத்து வந்தது ஒரு மாபெரும் பொறியியல் புரட்சி. அந்த ஆரம்ப உயிரினங்களிலிருந்து பரிணாமமடைந்த சயனோபாக்டீரியா சூரிய ஒளியை பயன்படுத்தி ஒளிச்சேர்க்கை செய்யக் கற்றுக்கொண்டது. இந்த பணியின் போது அவை கழிவாக ஆக்சிஜனை வெளியிட்டன.
இந்த ஆக்சிஜன் மெல்ல மெல்ல பூமியின் வளிமண்டலத்தை நிரப்பியது. இந்த பெரும் ஆக்சிஜனேற்ற நிகழ்வு பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆக்சிஜன் இல்லாமல் வாழ்ந்த பிற உயிரினங்களுக்கு ஒரு நச்சுவாயுவாக இருந்தது. ஆனால் அதே சமயம் இதுவே அடுத்த தலைமுறை சிக்கலான உயிரினங்கள் தோன்றுவதற்கான பாதையையும் திறந்து வைத்தது. சுமார் நூற்றி இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஒற்றை செல் உயிரிகள் இணைந்து பல செல் உயிரினங்களாக உருமாறின. இதனைத் தொடர்ந்து கேம்ப்ரியன் வெடிப்பு என அறியப்படும் காலகட்டத்தில் கடலில் வாழ்க்கை அபரிமிதமாக பன்முகத்தன்மை அடைந்தது. பின்னர் உயிர்கள் கடலை விட்டு வெளியேறி நிலத்தின் மீது காலடி பதித்தன. சுமார் பதினாறு கோடி ஆண்டுகளுக்கு பூமியின் சிம்மாசனத்தில் டைனோசர்கள் அமர்ந்திருந்தன. இவைதான் இந்த கிரகத்தின் மிக நீண்ட மற்றும் பிரம்மாண்டமான ஆட்சியாளர்கள். ஆனால் ஒரு நாள் ஒரு பேரழிவு தரும் சிறுகோள் ஒன்று வந்து பூமியைத் தாக்கியபோது அவற்றின் ஆட்சி ஒரே இரவில் முடிவடைந்தது. இந்த மாபெரும் அழிவைத் தொடர்ந்து டைனோசர்களுடன் போட்டியிட ஆள் இல்லாததால் சிறிய உருவத்துடன் இருந்த பாலூட்டிகள் செழித்து வளரத் தொடங்கின. பூமியின் இந்த மாபெரும் கால அட்டவணையில் நாம் கடைசி பக்கத்தில் கடைசி வரியில் வருகிறோம். ஆப்பிரிக்காவில் நவீன மனிதர்கள் தோன்றி உலகம் முழுவதும் பரவியது வெறும் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புதான். பூமியின் ஒட்டுமொத்த வரலாற்றில் இது ஒரு கண் சிமிட்டும் நேரம் மட்டுமே. அந்தச் சுருக்கமான தருணத்தில் நாம் நமது கிரகத்தை மாற்றி அமைத்திருக்கிறோம், அற்புதமான நாகரிகங்களை கட்டியெழுப்பியிருக்கிறோம், மேலும் விண்மீன்களை நோக்கியும் நம் அறிவின் கரங்களை நீட்டியிருக்கிறோம். பூமியின் கதை என்பது அழிக்க முடியாத நெகிழ்ச்சி, அதாவது ரெசிலியன்ஸ், மற்றும் தொடர்ந்து நிகழும் உருமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகியவற்றின் கதை. இந்த மகத்தான முடிவற்ற காவியத்தில் நாமும் ஒரு அங்கமாக இப்போது இருக்கிறோம்.